CJ Rajkumar ஒளிப்பதிவாளர். சமீபத்தில் தியேட்டரில் வந்து ரிலீஸ் ஆகி ஒரு படம் வந்து சத்தமே இல்லாமல் ரிலீஸ் ஆகி பரபரப்பாயிட்டு வருது நாளாக நாளாக. அந்த படம் பேர் வந்து kill. இது ஒரு ஹிந்தி படம்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
நம்ம பொதுவாக ஜான்விக் சீரீஸ் படம் பார்க்கும்போது, ஜான்விக் வந்து இங்கே ஒரு இங்கிலீஷ் ஃபிலிம், ஹாலிவுட் ஃபிலிம். அடடா, இந்த மாதிரி ஒரு படம் வந்து தமிழில் வராதா, இல்லை இந்தியன் சினிமாவில் யாராவது இந்த மாதிரி எடுக்க மாட்டாங்களா அப்படின்னா, kill வந்து அதுக்கு சமமாக இல்லை சில காட்சிகளை வந்து ஜான்விக்கியே மிஞ்சும் அளவுக்கு வந்து படமாக்கி இருக்கிறாங்க. nikhil nagesh bhat என்ற இயக்குனர், அவர் வந்து இப்படி ஒரு ஆக்ஷன் படம் பார்த்து உண்மையிலேயே பல வருடங்கள் ஆகிவிட்டது. ஏதோ நம்ம வந்து பார்ப்போம், நடுவில் ஒரு பிரம்மாண்டமான படங்கள்ல கூட ஒரு செக்மெண்ட் தான் ஆக்ஷனாக இருக்கும். இப்போது நம்ம ட்ரிபிள் ஆர் பார்த்தீங்கன்னா அருமையான ஆக்ஷன் செட் பீசஸ் இருக்குது, ஆனால் படம் முழுவதும் கிடை சொல்ல முடியாது, அதுக்கு ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல. ஆனால் இந்த படம் அப்படி இல்லை. படம் ஆரம்பித்த முதல் 5 நிமிடங்களுக்கு பிறகு இறுதி வரைக்கும் அந்த படமுடைய ஆக்ஷன் சீக்வன்சஸ் வந்து நிற்கிறதே கிடையாது. இது வந்து ஆக்ஷன் பிரியர்களுக்கு வந்து உண்மையிலே சொல்லப்போனால் மிக மிக அருமையான ஒரு விஷுவல் ட்ரீட் இந்த படம். இந்த படம் வந்து என்ன சிறப்பம்சம்னா, 90% வந்து கதை வந்து ஓடும் ரயிலில் இருக்குது, ரன்னிங் ட்ரெயினில். ஸோ ட்ரெயினில் வந்து கதை நடக்கிற மாதிரியான படங்கள் வந்து ஹிந்தி சினிமாலேயும் வந்திருக்கு, ஹாலிவுட்லேயும் வந்திருக்கு. ஆனால் இந்த படம் வந்து இப்போ ஏற்கனவே ஓச் சினிமாவில் கூட நான் பேசியிருக்கேன், கெசன்ட்ரா ரயில் கிராசிங்னு ஒரு திரைப்படம். அது வந்து ஒரு முக்கியமான திரைப்படம், ஒரு ட்ரெயின் முழுக்க அந்த மாதிரி. இந்திய சினிமாவில் வந்து புல்லட் ட்ரெயின் அப்படின்னு ஒரு படம் வந்து ரொம்ப சிறப்பாக படமாக்கியிருப்பாங்க. மலையாளத்தில் வந்து மோகன்லால் மம்முட்டி நடித்த படமும் ஒன்று இருக்குது. இப்படி ட்ரெயின்லேயே கதை நடக்கிற மாதிரியான திரைப்படங்கள், அப்புறம் தொடரின்னு தனுஷ் நடித்த படங்களும் இருக்குது. ஆனால் இந்த சொன்ன அத்தனை படங்களை விட இந்த படம் வந்து ஒரு ஆக்ஷனில் வந்து இப்படி ஒரு கதையோட்டத்தோட எந்த ஒரு இந்திய இயக்குனரும் இது வரைக்கும் படமாக்கலை. ரொம்ப அபாரமாக இருக்குது. ஒரே ஒரு இது என்னென்னா, இந்த படம் வந்து இந்த ஒரு குழந்தைகளோ இல்லை ஒரு பிளட் பாத். இந்த படம் வந்து எப்படின்னா குழந்தைகளுக்கு வந்து சூட்டபிள் ஆகாது. ஏன்னா படம் வந்து பயங்கரமான ரத்த கலரி தான். எடுத்த படம் ஆரம்பித்ததுலேருந்து இறுதி வரைக்கும் உங்களுக்கு வந்து ரொம்ப வைலண்ட்டான ஒரு ஃபிலிம் இது. ஸோ வைலன்ஸை வந்து விரும்பாத ஆடியன்ஸ்க்கு இந்த படம் சூட் ஆகாது. இந்த படம் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, ஒரு ரெண்டு கமாண்டோக்கள், ஒரு ஹீரோ, அவருடைய நண்பர், ஒரு பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸில் ட்ரெயின்டு சோல்ஜர்ஸ் இவங்க. அவங்க வந்து அவங்களுடைய ஒரு மிலிட்ரி பணியை முடிச்சுட்டு வராங்க. வரும்போது ஹீரோவுடைய காதலிக்கு வந்து வேறொருவருடன் திருமணம் வந்து நிச்சயிக்கப்படுது அவங்க பெற்றோரால். அதுக்காக ஹீரோயின் வந்து என்னன்னா ஒரு ட்ரெயினில் வந்து அவங்க குடும்பத்தோட பயணிக்கிறாங்க, இது என்கேஜ்மெண்ட்டுக்காக. அப்போ வந்து ஹீரோவும் நண்பரும் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஹீரோயினை வந்து அந்த என்கேஜ்மெண்ட்டை வந்து தடுக்கிறதுக்காக இந்த ட்ரெயினில் ஏறுறாங்க. ஹீரோயினுக்கு வந்து அது தெரியாது, இவங்க ரெண்டு பேரும் இந்த ட்ரெயினில் வந்து கதாநாயகனும் நண்பரும் வந்திருக்கிறது. ஆனால் அதே ட்ரெயினில் ஒரு கொள்ளை கூட்டம், அவங்க வந்து என்னென்னா ஒரு பிளான்டாக ஒரு கும்பல். இப்போ நார்த்தில் இந்த மாதிரி வந்து சம்பல் பள்ளத்தாக்கு அங்கெல்லாம் இருக்கும். ட்ரெயினில் வந்து திடீர்னு ஒரு இடத்துல கும்பலாக நிறைய பேர் ஏறுவாங்க. ஏறி வந்து பணம் வந்து மிரட்டி அப்படியே வந்து திருடிட்டு அடுத்த ஸ்டேஷனில் இறங்கிடுவாங்க. இதுதான் ஒரு இது அடிப்படையாக அங்கே நிறைய இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து நார்த் இந்தியாவில் வந்து இது நடக்குது. இதில் அதே மாதிரியே ஒரு கும்பல் வந்து உள்ளே வந்து ஏறுது, ஒரு பெரிய அளவில் கொள்ளையடிக்கிறதுக்காக. ஸோ அவங்க கொண்டு வந்திருக்கிற ஆயுதங்கள் எல்லாமே வந்து பயங்கரமான ஒரு வெட்டாயுதங்கள். அந்த ஆயுதங்களை வச்சு ஒவ்வொருத்தராக மிரட்டி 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 அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, என்ன பணம் இருக்கோ நகைகள் இருக்கோ, ஒரு இரவு நேரத்தில் இது நடக்குது, அதை வந்து அவங்க கொள்ளையடிக்கிறாங்க. அது கொள்ளையடிக்கும் போது கதாநாயகியோடைய குடும்பமும் அங்கே இருக்குது. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, இவங்க கொள்ளையடிக்கிறதுல ஒரு இடர்பாடு வரும்போது அவங்க வந்து என்னன்னா ஆயுதங்களை வந்து பயன்படுத்தி அவங்க வந்து என்ன பண்றாங்க, பயணிகளை வந்து கடுமையை தாக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு 2-3 பயணிகள் வந்து அவங்க கொன்றுறாங்க, ரொம்ப கொடூரமாக கொன்றுறாங்க. அப்பதான் வந்து அங்க ஹீரோ வந்து அங்க அவங்களுக்கு வந்து என்னன்னா, ஹீரோ அங்க அந்த கமாண்டோஸ் இவங்க ரெண்டு பேரும் வந்து அங்க இருக்கிறாங்க.
இது வந்து எப்படின்னா ஒரு லவ் ஸ்டோரியும் இருக்கு, கூடவே ஆக்ஷன் இருக்கு. அதே மாதிரி கதாநாயகி ஒரு இக்கட்டான சூழல், கதாநாயகியும் அதோட குடும்பமும் ஒரு இக்கட்டான சூழல்ல மாட்டிக்கிறாங்க. அந்த கதாநாயகியை வந்து அந்த அதே ட்ரெயின்ல இருக்கிற கதாநாயகியை அந்த குடும்பத்தையும் ஹீரோ காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழல். ஆனால் இவங்க ரெண்டு பேர் கமாண்ட் ஆஃபீஸர்ஸு. ஆனால் கொள்ளை கும்பல் வந்து 40 பேர் இருக்கிறாங்க. அதுவும் பயங்கரமான ஆயுதங்களோட இருக்கிறாங்க. ஸோ இந்த படம் ஆரம்பித்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து வன்முறைகள் தான். இது என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட்ஸ் அப்படின்னு பார்க்குதா படமாக்கப்பட்ட விதம். ஒன்று எமோஷ்னல் கண்டென்ட்டை வந்து படம் வந்து எமோஷ்னலாகவும் வச்சிடுறாங்க. கதை வந்து ஒரு எமோஷ்னல் பயணமும் இருக்குது. வெறும் சண்டை மட்டும் இல்லாமல் கதையை வந்து எப்படின்னா அதே மாதிரி தேவையில்லாத ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் நடுவில் வர்றது இல்லை. அந்த கதைக்குள்ளேயே ஒரு எமோஷன் ஃபேக்டர் வந்து இயக்குனர் கொண்டு வந்துடுறாரு. சினிமாட்டோகிராஃபர் ரஃபிக் முகமது வந்து அட்டகாசமாக பண்ணியிருக்கிறாரு. ரொம்ப கிரிட்டிக்கலான ஃபிலிம். ஏன்னா ரெண்டு பேருக்கு இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கலானதுன்னு நான் சொல்லுவேன். ஒன்று வந்து என்னன்னா ஸ்டண்ட். ஏன்னா ஒரு நேரோ பாத்துக்குள்ள ஸ்டண்ட் அமைக்கணும், ஒரு குறுகிய பாதை. கேமராமேனுக்கு அதே பிரச்சனை. கேமராவை வந்து ஆப்ரேட் பண்ணணும், பயங்கரமான ஸ்டண்ட் காட்சிகளை அந்த உருவாக்கணும். அதே மாதிரி அதுக்கேற்ப வந்து லைட்டிங் அமைக்கணும். லைட்டிங் எப்படின்னா ஃப்ளாட்டாக அமைக்க முடியாது. ஏன்னா ஒரு ஏசி கோச்சு, அங்கே பல கோச்சுகளை வந்து அந்த இரவு நேரத்தில் அந்த இருளையும் காட்டி ஆகணும். அதே போல் வந்து இந்த படத்துடைய ஒரு பயங்கரமான ஆக்ஷன் இதை வந்து கத்தி எடுத்து போடுறதப்பா, இது வந்து என்னன்னா ஜான் இது ஒரு பயங்கரமாக படமாக்கப்பட்டிருக்கு. இது என்னன்னா உங்களுக்கு வந்து நம் கண் முன்னாடி இந்த படம் என்ன ஆகுதுன்னா ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு கண் முன்னாடி வந்து நமக்கு முன்னாடி ஒரு பெரிய அளவில் ஒரு போராட்டம் நடந்தால் எப்படி இருக்கும், ஒரு கதாநாயகனும் ஒரு கொள்ளை கும்பலும் நம் கண் முன்னாடி வந்து ஆக்சுவலாக என்னன்னா ஆடியன்ஸ்க்கு இதில் வந்து என்னன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம அந்த ட்ரெயினில் பயணிச்சுட்டு இருக்கிற ஃபீலை வந்து இந்த படக்குழு அமைச்சிருக்கிறாங்க. இப்போ அந்த படக்குழு என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா ஒரு மேக்கிங் வீடியோவும் விட்டுருக்குறாங்க. எப்படி வந்து அந்த ட்ரெயினை வந்து செட்டு போட்டாங்க, அதுக்கு எப்படி லைட்டிங் பண்ணாங்க, எப்படி வந்து ஸ்டண்ட் காட்சிகளை அமைச்சாங்க அப்படின்றது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மேக்கிங் வீடியோவும் அதுவும் இப்போ வந்து பாப்புலர் ஆகிட்டு இருக்கு. இந்த படத்தை யார் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா வந்து karan johar தர்மா ப்ரொடக்ஷன்ஸ் மூலமாக வந்திருக்கு. எல்லாம் முற்றிலும் வந்து புதுமுகங்கள் தான். இதில் பிரபலமான நடிகர் நடிகைகளோ இது இந்த படத்தில் வந்து இல்லை. எல்லாருமே அப்கமிங் ஆர்டிஸ்ட் தான், டெக்னீஷியன்ஸும் அப்கமிங் டெக்னீஷியன்ஸ் தான். ஆனால் இந்த படம் வந்து பெரிய விளம்பரமும் கொடுக்கப்படலை.
ஆடியன்ஸ் தியேட்டரில் போய் பார்த்து பிரமிச்சு போய் இந்த படத்தை பற்றிய கருத்துக்களை வந்து சொல்ல சொல்ல படம் வந்து ஏறத்தாழ இப்போ 2 வாரங்களுக்குள்ளாகவே ஒரு 20 to 30 கோடி வசூலாயிருக்கு அப்படின்னு தகவல் சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து இந்த படம் வந்து நாளுக்கு நாள் பிக்கப் ஆகிட்டே தான் இருக்கு அப்படின்ற தகவல் வருது. இந்த படம் என்னன்னா, இதுக்கு முத்தாய்ப்பா ஒரு விஷயமும் ஒரு தகவல் இப்போ வந்திருக்கு. என்னன்னா, இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் படங்களுக்கென்றே ஒரு பெரிய ஒரு ரசிகர் கூட்டத்தை உருவாக்கியவர்கள் தான் ஜான்விக் படக்குழுவினர்கள். ஸோ ஜான்விக் அந்த சீரீஸ் வந்து உங்களுக்கு வந்து ஏறத்தாழ முடிவுட்டுருது. இப்போ போன சீரீஸோடய அந்த கதை முடிஞ்சிருச்சு. ஏறத்தாழ 4 பாகங்கள் வந்து அந்த கதையை வந்து அவங்க வந்து எண்ட் பண்ணிட்டாங்க. அந்த ஜான்விக் குழுவினர் வந்து இந்த kill திரைப்படத்தை பார்த்து வியந்து இதனுடைய ஹாலிவுட் ரீமேக் ரைட்ஸ் வந்து வாங்கியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவல் இப்போ வந்து வெளி வந்திருக்கு. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிவுட்ல ஒரு படம் ரிலீஸ் ஆகும், அதை பார்த்து இங்கே திரைப்படங்கள் உருவாக்கப்படும். 90% வந்து ரைட்ஸ் எல்லாம் வாங்காமையே சில காட்சிகளை மாற்றி அப்படியே எடுத்து விடுவார்கள். ஒரு சிலர் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பராக ரைட்ஸ் வாங்கி படம் பண்ணுவாங்க. ஒரு ஆக்ஷன் ஃபிலிம், ஒரு எமோஷனல் கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்திய சினிமாவிலிருந்து ஹாலிவுட்டுக்கு போகிறது ஒரு ஆச்சரியம் இல்லை. ஏன்னா நம்மளுடைய எமோஷ்னல் ஸ்டோரிஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு நான் சொல்லுவேன். ஆனால் ஆக்ஷன் ஃபிலிம் ஜானரில் வந்து உண்மையை சொல்ல போனால் என்றைக்குமே வந்து ஹாலிவுட் வந்து அதனுடைய தரம் வந்து இப்போ உயர்ந்தே தான் இருக்குது. அதற்கான ஒரு பெரிய குழுவே அங்கே வந்து உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு மிக சிறந்த ஒரு ஆக்ஷன் காட்சிகளை உருவாக்கும் வல்லுநர்கள் அவர்கள் எல்லாம். அவர்களே வந்து kill திரைப்படத்தை வந்து ரீமேக் ரைட்ஸ் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னா kill திரைப்படம் எப்பேற்பட்ட ஒரு ஆக்ஷன் அனுபவத்தை கொடுத்திருக்கும் என்பதை நீங்க நினைச்சு பாருங்க. kill திரையரங்கில் ரசிக்க வேண்டிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆக்ஷன் சித்திரம். அதுவும் வந்து இந்த படம் வந்து வைலன்ஸ் மேல ஒரு அவர்ஷன் உள்ளவங்க இல்லை வைலன்ஸ் திரைப்படங்களை வந்து பார்க்க மாட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை வந்து போக வேண்டாம். ஆனால் ஒரு விறுவிறுப்பான ஒரு ஆக்ஷன் காட்சிகளை வந்து படம் முழுக்க பார்க்க வேணும் அப்படின்னா Kill is the right choice for you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.